Vethika Report சேனலூடாக இணைந்திருக்கின்றீர்கள். எங்களது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். இன்றைய தினம் வானில் ஒரு அதிசயம் நிகழ இருக்கின்றது. அந்த அதிசயத்தை காண தவறாதீர்கள். அது பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அண்ட சராசரம் முழுவதும் இயற்கை பல அதிசயங்களை கொண்டு விளங்குகின்றது. அதில் ஒரு அதிசயத்தை இன்று காணக்கூடியதாக இருக்கும் என வானியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த ஆண்டில் காணக்கூடிய மிக முக்கியமான ஒரு விண்கொழிவினை இன்று இரவு ஒன்பது மணி முதல் காணக்கூடியதாக இருக்கும் என வானியலாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று இரவு ஒன்பது மணி முதல் சவுதர்ன் டெல்டா அக்வாரிஸ் என்கின்ற இந்த விண்பொழிவை காணக்கூடியதாக இருக்கும் என வானியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த விண்கல் பொழிவுக்கு இந்த பெயர் கும்ப நட்சத்திரத்திற்கு கும்ப நட்சத்திர தொகுதிக்கு அருகில் இருப்பதால் இவ்வாறு வைக்கப்பட்டிருப்பதாகவும் வானியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதன்படி இன்று இரவு ஒன்பது மணிக்கு பிறகு சவுதர்ன் டெல்டா அக்வாரிஸ் என்கின்ற விண்பொழிவினை காணலாம் என வானியலாளர் கிகான் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார். விண்பொழிவானது இரவு ஒன்பது மணிக்கு பிறகு எந்த நேரத்திலேயும் விண்கொள் பொழிவினை காணக்கூடியதாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போல இந்த விண்பொழிவு காட்சியுடன் சனிக்கிரகமும் வானத்தின் அதே பகுதியில் தெரியக்கூடியதாக இருக்கும். இந்த அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் அனைவருமே இந்த இன்றைய தினம் இரவு இந்த விண்கல் பொழிவினை பார்த்து ரசிக்கலாம். அதே போல இந்த விண்கல் பொழிவின் போது பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து விண்கற்கள் ஒரே நேரத்தில் அவதானிக்க முடியும் எனவும் கிகான் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை விண்வெளியில் அதிசயங்கள் நிகழ்வதுண்டு. அவ்வாறான ஒரு அதிசயம் விண்கற்கள் பொழிவதை நேரடியாக நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அதிசயம் இன்று இரவு ஒன்பது மணிக்கு பின்னர் காணப்படுகின்றது. இரவு ஒன்பது மணிக்கு பிறகு இந்த விண்கல் பொழிவை எந்த நேரத்திலும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதால் இந்த வீடியோவை நீங்கள் தற்போது இரவு நேரத்தில் பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக வெளியே சென்று இந்த விண்கல் பொழிவினை ரசிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஆவலாக இருக்கின்றது.